Welcome to our channel THAAS VIEW. மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. முதல்ல எல்லோருக்கும் சந்தோஷமான வணக்கங்கள். இன்று நாம் இக்காணொளியில் பார்க்கவிருப்பது கவின் கலையக நடன பள்ளியின் 20வது ஆண்டு நிறைவு விழாவும் 4வது ஆண்டு கலை விழாவும் 14/6/2025 அன்று வெகு விமர்சையாக இடம்பெற்றது. இந்நிகழ்வில் மாணவ செல்வங்கள் தங்கள் ஆற்றுகையை மிகவும் சிறப்பாக ஆற்றிக் கொண்டிருந்தார்கள். விழாக்கோலம் கொண்ட மண்டபமானது மிகவும் பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியளித்தது. இத்தகையோர் நிகழ்வில் நானும் கலந்து கொண்டதில், அதை பார்வையிட்டதில் மிகவும் சந்தோஷம். இவ்வாறாக பெற்றோர்கள் தங்களது மாணவர்களின் ஆற்றுகையை பார்த்து மிகவும் சந்தோஷமாக அவர்களது மனநிலையில் இருந்தார்கள். அவ்வாறான ஒரு நிகழ்வை ஏற்படுத்தியிருந்த நடனப்பள்ளியின் ஆசிரியர் அவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு, இந்நிகழ்வானது மங்கள விளக்கேற்றல், பொதுச்சுடரேற்றல், அகவணக்கம், வரவேற்புரை, வரவேற்பு நடனம், புஷ்பாஞ்சலி, அலரிப்பு, ஜதீஸ்வரம், ஹௌத்துவம், வர்ணம், ஆனந்த கூத்தாடினார், யானை வெருது, அசைந்தாடும் மயில், பச்சை மயில் வாகனனே, ஓடி விளையாடு பாப்பா, அழகான பழனிமலை ஆண்டவா நடனமாடினார். காலை எழுவோம், மனதில் உறுதி வேண்டும், தெய்ய தெய்ய தக்க, மிருதங்கம், சங்கீதம். இவ்வாறாக இடைவேளையை முடித்துக்கொண்டு சங்கீதம், ராமகீர்த்தனம், போசம்போ, வர்ணம், பெண்ணம்பெரு காட்டிலே, செம்பு நடனம், காவடி சிந்து, குரத்தி நடனம், கரகம், எழுச்சி நடனம், சிறப்பு விருந்தினருரை, தில்லானா, நன்றியுரை, பரிசளிப்பு விழா என இந்நிகழ்வில் இவ்வளவு நிகழ்ச்சிகளையும் உள்ளடங்கியதாக இந்நிகழ்வு ஆரம்பமானது. இத்தகைய நிகழ்வுகளை மாணவர்கள் தத்தமது ஆற்றல்களை சிறப்பாக ஆற்றிக் கொண்டிருந்தார்கள். இப்பள்ளியின் ஆசிரியையை மிகவும் நாங்கள் பாராட்டியாக வேண்டும். தன்னந்தனியாக இவ்வளவு மாணவ செல்வங்களையும் உருவாக்கி இத்தகைய ஒரு புலம்பெயர் நாட்டில், அதாவது எங்களுக்கு காசு, அதாவது பணம் வந்து எவ்வளவு கிடைத்தாலும் அதற்கான பயிற்சிகளையும் பெறுவதற்கு தகுந்த இடங்களும் கிடைப்பதென்பது மிகவும் கடினமானது ஒன்று. அவ்வாறான ஒரு சூழ்நிலையிலும் இவ்வாசிரியர் மிகச்சிறந்த மாணவர்களை வருடா வருடம் உருவாக்கி அவர்களை ஒரு ஆசிரியராக தான் பார்த்து அனுப்பி கொண்டிருக்கின்றார். அது ஒரு பெருமைக்குரிய விடயம். ஆதலால் இவருடைய மாணவர்கள் எங்கு சென்றாலும் வெற்றி வாகையுடனே திரும்பி வருகின்றார்கள். ஏனென்றால் அவரது அந்த நடனப்பள்ளிக்காகவும் அந்த மாணவர்களுக்காகவும் மிகவும் தனது நேரத்தை செலவிட்டு ஒரு அரும்பெரும் பணியை ஆற்றி வரும் இவ் நடனப்பள்ளி ஆசிரியர் அவர்களுக்கு நாங்கள் மீண்டும் மீண்டும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இவ் நடனப்பள்ளியில் எமது பிள்ளைகளும் கல்வி கற்கின்றார்கள். தங்களது ஆற்றுகையை வெளிப்படுத்துவதற்கு ஒரு நல்ல ஒரு இடம், நல்ல சந்தர்ப்பம். இவ்வாறான சூழலை அமைத்து கொடுத்ததுக்கு கடவுளுக்கும் நன்றி கூறிக்கொண்டு, இவ்வாசிரியருக்கும் மீண்டும் மீண்டும் நன்றி கூறிக்கொண்டு, எத்தனை தரம் நன்றி கூறினாலும் மிகையாகாது. ஏனென்னா அப்படி ஒரு அவருடைய பணி மகத்துவமானது. இந்த ஒரு புலம்பெயர் நாட்டில் இப்படி ஒரு ஆசிரியர் கிடைத்ததற்கு மாணவர்கள் பெரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அது சொல்லிவினும் தானே, தலைவிதியை குருவும் தாரமும் தலைவிதி என்று. எங்களுக்கு எது வேணுமானாலும் கிடைத்திடலாம், ஆனால் எங்களுக்கு ஒரு நல்ல குரு அமைய வேண்டும். பிள்ளைகளுக்கு வந்து அந்த குரு அமைகிறது தான் பெரிய ஒரு விஷயம். எங்களுடைய பிள்ளைகளுக்கு அப்படியான ஒரு குரு கிடைத்ததுக்கு நன்றி. இவ்வாறான இந்நிகழ்வில் மாணவர்கள் அனைவருமே, மாணவர்களை தாண்டி பெற்றோர்களுமே மிகவும் சுறுசுறுப்பாகவும் உற்சாகத்துடன், அதாவது ஆனந்தம் முகத்தில், அவர்களுடைய ஒவ்வொருவருடைய முகத்திலையும் அவ்வளவு சந்தோஷம். மாணவர்கள் அங்கும் இங்கும் ஆடிப்பாடி நல்ல வர்ண உடைகளுடன், அதாவது அந்த நடனத்துக்குரிய ஆடைகளுடன் அவர்கள் நடமாடி கொண்டிருந்ததை பார்க்க மிகவும் சந்தோஷமாகவும் மங்களகரமாகவும் இருந்தது. நடைபெற்ற அத்தனை நிகழ்ச்சிகளிலும் எந்த ஒரு நிகழ்ச்சியும் இது அப்படி ஆயிருக்குமோ இப்படி ஆயிருக்குமோ என்ற மாதிரி இல்லை. எல்லாமே அவ்வளவு தரமாக பார்த்து பார்த்து அப்படி செதுக்கப்பட்ட பொற்சிலைகளாகத்தான் மாணவர்கள் அந்த நிகழ்ச்சிகளை வழங்கி கொண்டிருந்தார்கள். அவ்வளவுக்கும் அந்த ஆசிரியரின் தனி முயற்சி, அதாவது அவர் அவ்வளவு பிள்ளைகளுக்காக அவ்வளவு நேரம் செலவிட்டு அந்த ஆண்டு விழாவுக்காக பிள்ளைகளை உருவாக்கி அவர்களை ஆட வைத்து சின்னஞ்சிறு சிறார்கள் அழகாக தங்கள் ஆற்றுகையை நடத்தி கொண்டிருந்தார்கள். ஒரு நிகழ்ச்சியை தானே நாங்கள் கண் அந்த என்னென்னு சொல்கிறது, இது சலிச்சிட்டுது போகலாம் அப்படின்ற ஒரு மனநிலைமை இல்லாமல் அதிலேயே நாங்களும் பார்வையாளர்கள் அத்தனை பேருமே உறைந்து போய் பார்த்த ஒரு ஆண்டு விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. பிள்ளைகளுக்கான பிள்ளைகளுக்கான நிகழ்வுகள், அவர்களுக்குரிய பரிசில்கள் எல்லாமே வடிவாக அதற்காக எல்லாமே ஒழுங்கு செய்து அதை அவர்களுக்கு கொடுத்து சந்தோஷப்படுத்தி மிகவும் சிறப்பாக நடத்தி கொண்டிருந்தார்கள். இப்படியான ஒரு நிகழ்வில் நாங்கள் எல்லோரும் ஒருமித்து அந்த மன மகிழ்ச்சியுடன் எல்லோருடைய சந்தோஷங்களையும் பகிர்ந்து கொண்டு மாணவர்களின் ஆற்றுகையையும் பார்த்து கொண்டு புதிய புதிய நட்புக்கள், அதாவது அன்றுதான் ஒன்று எங்கெங்கெல்லாம் சந்திச்சிருப்போம், ஆனால் அன்று ஒரு இடத்துல எல்லாருமே சந்தித்து எங்களுடைய சுகநலங்களை விசாரித்து அப்படியான ஒரு ஒரு நிறைவான ஒரு மண்டபத்தில் நாங்கள் எல்லோரும் மிகவும் நிறைவாக எங்களுடைய துன்பம், துயரம், துக்கம் எல்லாம் மறந்து நல்ல மனமகிழ்வோடு அந்த இடத்துல இருந்தோம். ஆகையால் இப்படியான ஒரு நிகழ்வுகளை ஆண்டுக்கு ஒரு முறை நடத்துவது என்பது உண்மையாகவே மிகவும் ஒரு சிறப்பான அம்சம். வருடா வருடம் பிள்ளைகளுக்கு கலை விழா, மற்றது என்ன விளையாட்டு போட்டியோ கலை விழாவோ என்னவானும் வருடா வருடம் பிள்ளைகள் அதில் பங்கு பெற்று அதில் தங்களுடைய உள மன வளர்ச்சி, அதனுடைய தங்களுடைய எல்லா இதுகளையும் ஆற்றுகையையும் தங்களுடைய திறமைகளையும் வெளிக்கொணரும் இடங்களாகவே இவ்வாறான நிகழ்வுகள் காண்பிக்கப்படுகின்றன, காணப்படுகின்றன. நாங்கள் எங்களுடைய மாணவர்களின் திறமையை எங்களுக்கு தெரியாத இப்படியான ஒரு இடத்தில் இப்படி ஒரு ஆசிரியர்கள் மூலம்தான் வெளிக்கொண்டு வரப்படுகின்றது. நாங்கள் அதன் மூலம்தான் பெற்றோர்களாகிய நாங்கள் தெரிந்து கொள்கிறோம் எங்களுடைய பிள்ளைகளுக்கு இவ்வளவு திறமைகள் இருக்கின்றனவா என்று. ஒரு ஆசிரியரால் மட்டும்தான் ஒரு பிள்ளையின் திறமை என்பது மிகவும் ஆணித்தரமாகவும் உருக்கமாகவும் வெளிக்கொண்டு வர முடியும். ஏனென்றால் அந்த ஆசிரியருக்கு மட்டும்தான் தெரியும் அந்த பிள்ளையை என்ன அந்த பிள்ளையால் செய்ய முடியும் என்பது. அது மிகவும் ஒரு வரவேற்கத்தக்க விடயம். இவ்வாறான ஒரு நிகழ்வில் நானும் கலந்து கொண்டு எங்களுடைய பிள்ளைகளின் ஆற்றுகைகள், அவர்களுடைய நடன இதுகள் எல்லாவற்றையும் பார்த்து அவ்வளவு சந்தோஷம். அன்று ஒவ்வொரு நிகழ்வுகளையும் பார்த்து கொண்டு போது எங்களை அறியாமலேயே கையை தட்டி பெரியோர் சிறியோர் என்ற வித்தியாசம் இல்லாமல் அவ்வளவு ஒரு பாகுபாடு எதுவுமே இன்றி நல்ல முறையாக இந்த நிகழ்வுகளை நாங்கள் பார்த்து கொண்டிருந்தோம். மாணவர்களும் தங்களுடைய ஆற்றுகையை செய்து கொண்டிருந்தார்கள். மிகவும் பார்ப்பதற்கு மிகவும் கண் கொள்ளா காட்சி. ஒவ்வொரு வண்ண வண்ண ஆடைகளில் அவர்களுடைய முக அபிநயங்கள் சொல்லில் அடங்காதவை. ஒவ்வொன்றையும் சொல்லப்போனால் நீண்ட நேரம் சொல்ல வேண்டும். ஆனாலும் இவ்வாறான ஒரு நிகழ்வை வருடா வருடம் நடத்த எல்லா துறைகளிலும் நடத்த வேண்டுமென்று நான் நினைக்கின்றேன். இந்த புலம்பெயர் நாட்டில் தமிழ் மொழி, எங்களுடைய கலாச்சாரம், பண்பாடு எல்லாமே இவ்வாறான நிகழ்வுகளின் மூலம்தான் பிள்ளைகளுக்கும் கொண்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும், அவர்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய மாதிரியும் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இவ்வாறான நிகழ்வுகள் எல்லா துறைகளிலும் எல்லா இடங்களிலுமே நடந்தேற வேண்டும். அது முக்கியமாக தமிழ் இங்கே புலம்பெயர் நாட்டில் வாழுகின்ற எங்களுடைய பிள்ளைகளுக்கு கட்டாயம் அது முக்கியமானது ஒன்று என்று நான் நினைக்கின்றேன். நீங்களும் நினைப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இவ்வாறான ஒரு காணொளியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.